நண்பர்களே நண்பர்களே இங்க பாருங்க, இங்க ஒரு பழம் இருக்கு. ஐயோ
இங்க என்ன பண்றீங்க தோட்டத்துக்குள்ள? பர்மிஷன் இல்லாத உள்ள வந்திருக்கிறீங்க.
ஐயோ, ஓடு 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 ஓடு.
தம்பி சுப்பு வாங்க.
என்னக்கா பண்றீங்க?
இன்னைக்கு சாக்லேட்டை போட்டு மில்க் ஷேக் பண்ணி இருக்கிறோம்.
சாக்கோ மில்க் ஷேக் போட்டிருக்கோம்.
நான் இப்ப கூட சாக்லேட் பழத்தாக்கா சாப்பிட்டு வரேன் நானே. சாக்லேட் மில்க் ஷேக் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பரவாயில்ல, இதை நாங்க செஞ்ச சாக்கோ மில்க் பிடிக்குங்களா?
கொடுங்கக்கா கொடுங்கக்கா. அக்கா, இந்த டிராகன் பழம் இருக்குல்லக்கா, அது எங்கக்கா கிடைக்கும் ஈரோட்ல?
ஆ குடிங்க குடிங்க. ஆமாங்க,
அது மலையில தான் கிடைக்கும்.
ஈரோட்ல எல்லாம் கிடைக்காது கண்ணு, அது
ஆ,
கடம்பூர் மலை.
கடம்பூர் மலையில தான் கிடைக்கும்.
கடம்பூர் மலையில தான் கிடைக்குமா?
ஆமா,
அக்கா, அந்த டிராகன் பழத்தை போய் பறிக்க போறோம்க்கா. அது கரெக்டா அட்ரஸ் சொல்லுங்கக்கா எனக்கு.
அதெல்லாம் அங்க போறதே ரொம்ப கஷ்டங்கன்னு.
பறிக்கவே முடியாது. முடியாது கண்ணு.
ஆ
அது வந்து மலையில இருக்குது, கடம்பூர் மலையில இருக்குது.
ஆ,
அங்க வந்து அதுக்கு பாதுகாப்புக்கு வந்து சுத்தியுமே கம்பி வேலி போட்டு இறத்து வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் எனக்கு துஜுப்பிக்கா, நான் போயிட்டு அசால்ட்டா பறிச்சுட்டு வருவேன்.
அப்படியா?
ஆ, நீங்க வரீங்களா?
என்னை குடிச்சதுக்கோ
வேணாக்கா, உங்களால வர முடியாது, நான் மட்டும் போயிட்டு வரேன்.
அதான் இல்ல கண்ணு, இத்தனை நாளா சொல்லிக்கிறாங்க.
எங்க அஞ்சு பேர்த்தையும் கூட்டு சேர்த்துக்குவேன் அஞ்சு பேர்த்தையும் கூட சேர்த்துக்கிட்டா நாங்களும் டிராகன் ஃப்ரூட் பறிச்சுட்டு வருவோம்ல.
ஆ, வேணா பறிச்சுட்டு வந்து தரேன், சாப்பிடுங்க.
ஆ சரி, நான்
ம் நண்பர்களே, அக்கா எல்லாரும் சேர்ந்து பாத்தீங்கன்னா வில்லேஜ் சூப்பர் குக்கிங்னு ஒரு சேனல் வச்சிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா குக்கிங் வீடியோவா போட்டுட்டு இருக்காங்க. அதுவும் பெரிய பெரிய லெவல்ல போட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட சேனல் லிங்க் பாத்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல பாத்தீங்கன்னா பின் பண்ணிருக்கேன். அவங்க சேனலுக்கு போயிட்டு நமக்கு என்ன ஆதரவு தரீங்களோ அதே அளவுக்கு அக்கா சேனலுக்கு ஆதரவு பண்ண ஆதரவு கொடுங்க. நம்ம போயிட்டு டிராகன் பழத்தை வேட்டையாடிட்டு வந்துருவாங்க. வணக்கம் நண்பர்களே, நீங்க வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஈரோட்ல கடம்பூருங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த டிராகன் பழத்தை வேட்டையாடுறதுக்கு தாங்க வந்திருக்கோம். நிறைய பேர் டிராகன் பழத்தை வாங்கி சாப்பிட்டுருப்பீங்க, இல்ல படத்துல பாத்துருப்பீங்க. ஆனா செடியில காய்ச்சி இப்படி பாத்துருக்கீங்களா? இன்னைக்கு இதை தாங்க நம்ம வேட்டையாடி சாப்பிட போறோம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஓடி போயிடலாம் வாங்க.
நண்பர்களே, இதுவரை நீங்க பாத்தீங்கன்னா டிராகன் பழத்தோட செடியை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பாருங்க, இதான் டிராகன் பழத்தோட செடி. இது பாக்குறதுக்கு வந்து என்னடா அவன் டிராகன் பழம் செடின்னு சொல்லிட்டு சப்பாத்தி கல்லியை காட்டிட்டு இருக்கான்னு நினைக்கலாம். இதுவும் பாத்தீங்கன்னா இது ஒரு சப்பாத்தி கல்லியோட வகை தான். இதுலதான் பாத்தீங்கன்னா டிராகன் பழம் வந்து இதாகும். பாருங்க, அங்க ஒன்று இருக்கு பாருங்க. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த சைடு எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டோம் ஓடி ஓடி. அங்க ஒன்னே ஒன்று இருக்கு. அதுக்காக இப்படியே குதிக்க முடியாது, கால் உடஞ்சு போடும். அப்படியே சுத்தி விடியாடலாம் வாங்க, யாருக்கும் தெரியாம. பாத்துட்டா அங்க ஒரு பழமே இல்லை, கீழே தான் பழம் இருந்தது ஒண்ணே ஒண்ணு. அதை போய் பறிச்சு சாப்பிடலாம் வாங்க. சத்தம் போடாம வாங்க. வா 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 வா, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க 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 வாங்க. இந்த முனையிலே இருக்கு பாருங்க, இதெல்லாம் வந்து காய். உள்ள இருக்குதான் பழம். சீக்கிரம் வாங்க. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து காய். எத்தா தண்டி இருக்கான் பாருங்க. இங்க பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இது பழுத்துச்சுன்னா ரொம்ப பெரிய பழமா இருக்கும். இதோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஹெவியா இருக்குங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. இந்த ஆ ஆ தோ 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 கீழே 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 ஒன்று உழுந்து கிடக்கு. வாங்க வாங்க வா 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 வா. ஆஹா, ஏதோ ஒரு ப இந்த ஏதோ ஒரு விலங்கு இதை வேட்டையாட்டு போயிட்டுங்க.
நீ ஏன்டா மேன் வர்சஸ் வைல்ட்ல பேசுற மாதிரி பேசுற?
இது ஏதோ ஒரு விலங்கு வேட்டையாடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இங்க பாருங்க, உள்ள பூச்சி கொட்டைஞ்சு எடுத்துருக்கு. இந்த பழத்தோட ருசி அந்த மாதிரி இருக்கும். நல்லா சாப்பிடுறதுக்கு அப்படியே வேற லெவல்ல இருக்கும். அது அது அங்க பாருங்க, தா ஒரு பழம் இருக்கு பாருங்க. இந்த உயரம் அப்படியே தாண்டி வாங்க. ஆஹா, தலைவனை அதுலயே வச்சு குடஞ்சிருக்காங்கன்னா பாத்துங்களா. இவனு இவனை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. அங்க ஒருத்தர் தான் வாங்க. வா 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 வா. என்னது இதையும் தின்னுட்டு வச்சிருக்குதுங்க. தோ தோ என்னது இது? இங்கேயும் தின்னுடுச்சுங்க எல்லாத்தையும். நமக்கு ஒண்ணும் இருக்காது போல இருக்கே. ஐயோ நண்பர்களே, எல்லாத்தையுமே தின்னுடுச்சு பாருங்க. ஏதோ ஒரு வவ்வாலு இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு பூச்சிங்க தான் அதுக்கெல்லாம் தின்னுடுச்சுங்க. இருக்கு பாருங்க, அங்க அங்க இருக்கு ரெண்டு. வாங்க வாங்க வாங்க. வா நண்பர்களே, இங்க பாருங்க, எல்லாத்தையும் வந்து தின்னு வச்சிருக்குங்க. என்னமோ நம்ம ஏமாத்திருச்சுங்க. நம்ம கஷ்டப்பட்டா முன்னாடி இப்படியே இருந்தாலும் வேஸ்ட்டுங்க. இங்க பாருங்க, தின்னுட்டு இல்ல தண்ணியை போட்டு. நண்பர்களே பாருங்க, இதுதான் இதோட பூவு. இதுலதான் பாத்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த பழம். இதுதான் பழம். இது வந்து பூவு. இந்த பூ கொட்டினதுக்கு அப்புறம் அந்த பழம் பெருசா வளரும். அந்த பெருசா வளர்ற பழம் வந்து ரோஸ் கலர் மாறிடுச்சுன்னா பழமாயிடுங்க. அதை தான் எடுத்துட்டு வந்து நம்ம ஊர்ல எல்லாம் விற்கிறாங்க. ரேட்டு அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்க. எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கால் கிலோ பாத்தீங்கன்னா நூறு ரூபான்னு சொல்லி விற்கிறாங்க. இங்க எவ்வளவு இருக்கும்னு தெரியல. இங்க பாருங்க, நிறைய இருக்குது, ஆனா காயா இருக்குது.
நண்பர்களே நண்பர்களே இங்க பாருங்க, இங்க ஒரு பழம் இருக்கு. பாக்குறதுக்கே செம்மையா இருக்குங்க. நண்பர்களே, முதல்ல நமக்கு ஒரு பழம் கிடைச்சிருக்கு. முதல் பழம் முற்றிலும் பழம் நமக்கு வெற்றி. இப்போ எல்லா பழத்தையும் பார்த்துட்டு வந்தோம். எல்லாமே எலி அணில் என்னென்னமோ குடஞ்சி வச்சிருந்தது. முதல் பழங்க. இது எப்படி எங்கேருந்து பிரிச்சு எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. ஒரு பழம் வேட்டையாடியாச்சு. இதுதான் பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. சூரியன் மறையறதுக்குள்ள மொத்த பழத்தையும் வேட்டையாடிட்டு ஓடிடணும். வேற எங்கேயாச்சும் பழம் இருக்கான்னு பார்ப்போம். வாங்க சீக்கிரம். துர்க்கு பாருங்க நண்பர்களே, துர்க்கு பாருங்க. என்னது இப்படி முள்ளுக்கு வேற குத்துது. நண்பர்களே, நமக்கு ரெண்டாவது பழம் கிடைச்சிச்சு. இங்க பாருங்க, முள்ளு குத்துருச்சுங்க கையில பிக்கும் போது. ஆ, என்ன ரொம்ப டைட்டா இருக்கு, திருக்கி தான் பிக்கணும் போல இருக்கு. அப்பா பிரிச்சாச்சு. இங்க பாருங்க, ஃப்ரெஷ்ஷான பழங்க, அப்படியே பறிச்சாச்சு. ஆ, வாசனை திங்க தோணுதே. இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல வேட்டை தான் முக்கியம். வாங்க, அங்க அங்க ஒரு பழம் தெரியுதா, அங்க போவோம் வாங்க. ஏய் நண்பர்களே நண்பர்களே, அங்க பாருங்க அங்க பாருங்க, அங்க ஒரு பழம் இருக்கு. சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க. இங்க பாருங்க இங்க பாருங்க, கீழே பாத்தீங்கன்னா காய் நிறைய இருக்குது. ஒரே ஒரு பழம் தாங்க இருக்குது. இந்த பழத்தை பிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குங்க. ஆட்டி ஆட்டி தான் பிக்கணும் போல இருக்கு. தர்ஜாந்திர வேட்டை தாங்க. இங்க பாருங்க, மூணு பழம் பறிச்சாச்சு. வேற எங்கேயாச்சும் பழம் இருக்கான்னு பார்த்துட்டு இருக்கிற பழத்துல வேட்டையாட்டு ஓடி போயிடுவாங்க. தூருக்கு தூருக்கு வாங்க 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 வாங்க. ஓ my God, இங்க பாருங்க, தின்னுடுச்சுங்க. இதா பூச்சி தின்னுடுச்சுங்க. அது வேணாம் வாங்க, பூச்சி தின்னுடுச்சு. வேற எங்கேயாச்சும் இருக்கான்னு பாப்போம், சீக்கிரம் வாங்க. நண்பர்களே, இந்த லைட் எதுக்காக போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நைட்ல இறச்ச வந்தா அந்த முள்ளு குத்திக்காம நைஸா திருடுறதுக்காக லைட் போட்டு வச்சிருக்காங்க. ரொம்ப நல்ல மனசுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. வேற எங்கேயாச்சும் பழம் இருந்ததுன்னா திருட்டு ஓடிடுவோம் வாங்க. அப்படியே இந்த லைட்டு போட்டப்போ ஒரு ஃபேன் போட்டாலும் பரவாயில்ல, எப்படி வேர்க்குது பாருங்க. வேற இங்க பாருங்க இங்க பாருங்க, இதெல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ஆறு ஏழு நாள்ல பழுத்துரும். மேல ரோஸ் வந்துருச்சு பாருங்க, ரோஸ் கலர் வந்திருக்கு. இன்னும் ஒரு ஆறு ஏழு நாள்ல ப பழுத்துரும். திரும்ப அடுத்த தடவை வந்தா அதையும் நைஸா தூக்கிட்டு போயிட்டு. நண்பர்களே, எதுக்காக அந்த டிராகன் ஃப்ரூட் அவ்வளவு ரேட் விற்கிதுன்னு பாத்தீங்கன்னா, இதுல நிறைய மருத்துவ குணம் இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பழத்தை சாப்பிடுற மூலமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாப்பிட்டீங்கன்னா இது வந்து சீக்கிரமா உங்களுக்கு வந்து பசி எடுக்காது. பசி எடுக்காதனால பாத்தீங்கன்னா நீங்க வேற எதுவும் சாப்பிடாதனால உங்களுக்கு வந்து உடம்பும் குறையும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இதுல வந்து இதை சாப்பிடறதுனால ஹீமோகுளோபின் வந்து அதிகமாகுங்க. அதனால சொல்லிட்டு பிரெக்னன்ட் லேடிஸ்லாம் வந்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமா விற்கிறாங்க. எங்க ஊர்ல எல்லாம் இந்த டிராகன் பழம் பாத்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து நானூறு ரூபாங்க. கால் கிலோ பாத்தீங்கன்னா நூறு ரூபா. ஒரு ஒரு பழம் வச்சாலே கால் கிலோ நிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பெருசா இருக்கும். இது உடம்புக்கு சத்துங்கிறதுனால இது வந்து நம்ம வாங்கி ரேட் அதிகமா இருந்தாலும் வாங்கி சாப்பிடுறோம். இது வாங்க முடியலங்கிறதுக்காக தோட்டத்துக்கே வந்து திருட வந்தாச்சு. பாத்தீங்கன்னா திருடியாச்சு. மூணு பழம் தான் கிடைச்சது. வேற பழம் இருக்கான்னு பாத்துட்டு அப்படியே நைஸா எஸ்கேப் ஆகி.
நண்பர்களே இங்க பாருங்க, ரெண்டு பெருசு பெருசா இருக்கு, எல்லாம் காயா இருக்குதுங்க. ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு வந்திருந்தா கூட அப்படியே பழமா நிறைய பறிச்சுட்டு போயிருக்கலாம் போல இருக்கு. நிறைய காய் தான் இருக்குது, பறிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். மூணே மூணு தான் பழமா இருக்குது. என்ன பண்றது, வாங்க வேற ஏதாச்சும் இருக்கான்னு பாப்போம். நண்பர்களே அங்க ஒன்று இருக்கு பாருங்க, செடியில ஒட்டி இருக்கு, வாங்க. எவ்வளோ நண்பர்களே இங்க பாருங்க, இது வந்து பூச்சி வந்து தின்னுடுச்சுங்க. இந்த பழம் பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். இதுல இருக்கிற விதை கூட நம்ம வந்து சாப்பிடலாம், அப்படியே சின்ன சின்னதா இருக்கும், அப்படியே அப்படியே சாப்பிடலாம். அதனால சொல்லிட்டு பூச்சி தின்னுட்டு போயிடுச்சு. பழத்தை பாருங்க, பறிக்க எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. இங்க பாருங்க, பழத்தை பறிச்சாச்சுங்க, சூப்பருங்க. வாங்க நண்பர்களே, ஒரு வழியா பாத்தீங்கன்னா பழத்தை எடுத்தாச்சு. முதல்ல தோலை உரிச்சிருவான். ஆ தோறுது பாருங்க, தோறுது பாருங்க, உள்ள அப்படியே ரோஸா இருக்காங்க பாருங்க. அவன் தாங்க திங்கணும். ரெட் பழங்க நமக்கு கிடைச்சது. அப்படியே தோலை உரிச்சிட்டு ஆஹா உம் ஆஹா பயங்கர டேஸ்ட்டுங்க. சாப்பிட்டோன்னு நாக்க பாருங்க, ரோசா மாறிடுச்சு. ஆஹா பயங்கர டேஸ்ட்டுங்க, ருசினா ருசிங்க. அதனால தாங்க ரேட் அதிகமே. அருமையா இருக்குங்க. ஐயோ
இங்க என்ன பண்றீங்க தோட்டத்துக்குள்ள? பர்மிஷன் இல்லாத உள்ள வந்துருக்கீங்க.
ஐயோ ஓடு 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 ஓடு.
நில்லு நில்லு இல்லையா? ஏய் தம்பிக்கு வா, அவனு குடி.
ஐயோ யார் யார் எங்க இருக்காங்கன்னு தெரியல, ஓடுங்க.
நில்லு நில்லு.
ஐயோ குழியா, ஐயோ
வந்த ஐயோ மண்ணு சுட்டுக்குள்ளே ஓடாதீங்க, நான் ஓடியார முடியாது. வையா. ஓ நெல் நெல் நெல். இப்போ
ஒன்னும் இல்லை, நான் சும்மா பழம் பறிச்சு சாப்பிடலான்னு வந்தேன்.
பழம் பறிக்கணும். என்ன எந்த தோட்டத்தில் வந்து பழம் பறிச்சிடலாமா? ஒரு ஒரு அனுமதி வேணுமில்ல?
நம்ம தோட்டம் தெரிஞ்சது. நண்பர்களே பாத்தீங்கன்னா நம்ம வந்து விளையாட்டுக்காக தான் அப்படி செஞ்சோம். உண்மையிலே சொல்லணும்னா அண்ணன்ட்ட வந்து பர்மிஷன் வாங்கிட்டு தான் நம்ம வந்து உள்ள வந்தோம். அண்ணன் தான் பாத்தீங்கன்னா இந்த இந்த ஃபார்மோட மேனேஜரு. அண்ணன்ட்ட கேட்டுட்டு தான் நம்ம வந்து உள்ள வந்தோம். இந்த இடத்துல வந்து யார் அனுமதி இல்லாம யாரும் உள்ள வரவே முடியாது. இந்த அண்ணனோட அனுமதி இல்லாம யாருமே உள்ள வர முடியாது. அந்த அளவுக்கு செக்யூரிட்டி ஃபுல்லா இருக்கும். நாங்க வந்து அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் உள்ள வந்தோம். அது மட்டும் இல்ல, அண்ணன் பாத்தீங்கன்னா நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க ரொம்ப இதா வீடியோ எடுக்கிறதுக்கு. போன வீடியோலையும் பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான் செஞ்சிருந்தா நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதெல்லாம் கிடையாது, உண்மையிலே இப்படிதான் பண்ணியிருந்தோம். உண்மையிலே சொன்னா பழம் அருமையா இருக்குண்ணே, ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த ஃபார்ம் எங்க இருக்குன்னு ஒரு டீட்டெயில் சொல்லிடுறீங்களா?
ஆமாம் கண்ணு, ஈரோடு மாவட்டம் சத்தி வட்டம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியவட்டமாண்ணா,
ஆமாம், க கடம்பூர், அதாவது குத்தியாலத்தூர் கிராமம்.
குத்தியாலத்தூர் கிராமம்,
ஆமாம், கல் கடம்பூருங்கிற இடத்துல இருக்குது.
கல் கடம்பூருங்கிற இடத்துல இருக்கு நண்பர்களே.
ம் ஆமாம், டாக்டர் கண்ணு, இது வந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த தோட்டம் இருக்குது.
இந்த தோட்டம் எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க? ஆ
ஆனால் இப்போ இந்த டிராகன் ஃப்ரூட் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம் நாங்கள்.
எட்டு வருஷமா.
ம்
இந்த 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 ஃபார்மோட ஓனர் யாருன்னா? இந்த இந்த ஃபார்ம் வந்து நாங்க வெளியில கேட்ட வர டாக்டர் ஃபார்ம்னு சொல்றாங்க, எதனாலண்ணா?
ஆமாம், அவர் எங்கள் ஓனர் வந்து டாக்டரு.
ஓ ஓகேண்ணா.
ஆமாம், எக்ஸ் டாக்டரு, ரிட்டையர்டு.
ஆ ம்
அது அதனால டாக்டர் ஃபார்ம்னு வச்சுருக்கிறோம்.
ஓ அப்படியாண்ணே.
ஆமாம்
நீங்க தான் இந்த இதுலயே முத முதல்ல ஆரம்பிச்சது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம். நாங்கள் வந்து இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டில் முதல் டிராகன் ஃப்ரூட்னு அறிமுகப்படுத்துனதுன்னா டாக்டர் ஃபார்மாக தான் இருக்கணும் இருக்கும்.
ம். ஆ ஆமா, நான் கேள்விப்பட்டது வர அதுதான். ம்
நான் சின்ன பையன், எனக்கு வெ விவரம் தெரிஞ்சது செல் பார்க்குற வரைக்கும், செல்ஃபோனு இதெல்லாம் வந்த வரைக்கும் பார்த்ததில்ல.
ம்
டிராகன் ஃப்ரூட்டை பார்த்ததே கிடையாது.
ம்
ஏன்னா இம்போர்ட்டில் வரும்பாங்க, அது என்னமோ அதெல்லாம் நாம் அதை கண்டுக்கல.
ஆ
ஆனால் நான் அந்த டாக்டர் ஃபார்முக்கே மேனேஜராக வரும்னு எனக்கும் தெரியாது.
ஆ
இன்றைக்கி வந்து பல விவசாயிகளுக்கும் பல நண்பர்களுக்கும் நான் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா கடவுள் கொடுத்த வராது.
ம் ஆமாண்ணே ஆமாண்ணே.
உலகத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து வெறும் மூணு மாநிலத்தில் தான் சாகுபடி ஆகுதுன்னு சொல்கிறாங்க பெரிய லெவலில் டிராகன் ஃப்ரூட்.
ம் இந்த டிராகன் ஃப்ரூட்டு. ம்
அதில் வந்து தமிழ்நாட்டில் பெரிய ஃபார்ம்னா எங்கள் ஃபார்ம் தான். ஆமாம், டாக்டர் ஃபார்ம் தான்.
ஆ நம்ம டாக்டர் ஃபார்ம் தான். இது உரமெல்லாம் என்னென்ன சேர்ப்பீங்க?
கண்ணு இல்லை இல்லை, ஒரிஜினல் இயற்கை.
கெமிக்கலா இல்லை என்ன? ஆ ஒரிஜினல் இயற்கை.
ஆமாம், எந்த கெமிக்கலும் உள்ளே வராது.
ம் நண்பர்களே, இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் பண்றாங்க.
பார்த்தீங்கன்னா ஆமாம்
அதனால தான் இவ்வளவு ருசியா இருக்குது. இதுல என்னென்ன இயற்கை மருந்து போடுவீங்க?
கண்ணு, ஒன்லி ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், மண்புழு எரு, அது அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆட்டுச்சாணம், மாட்டுச்சாணம், ஆ அவ்வளோதான். அதனால தான் பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமாம்,
அண்ணன் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு வருஷமா வந்து இது இது எவ்வளோ பெருசுன, எவ்வளோ அளவுக்கு இது சாகுபடி பண்ணி?
எழுபத்தஞ்சு ஏக்கரா. இல்லை இல்லை, மொத்த ஃபார்ம் எழுபத்தஞ்சு ஏக்கரா.
எழுபத்தஞ்சு ஏக்கர். ம்
நாங்கள் வந்து பத்து ஏக்கரா சாகுபடி பண்ணிக்கிறோம்.
பத்து ஏக்கர் சாகுபடி பண்றீங்க.
ம்
பாத்தீங்கன்னா பத்து ஏக்கர் பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமா வந்து இதுன்னு இருக்காங்க.
ஆமாம்,
இவங்க தான் தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா முத முதல்ல வந்து அறிமுகப்படுத்தினது டிராகன் ஃப்ரூட்டு.
கண் கன்ஃபார்மாக.
டாக்டர் ஃபார்ம் தான் அறிமுகப்படுத்தினதே.
ஆமாம்
பாத்தீங்கன்னா இங்க த தமிழ்நாட்டிலேயே பெரிய ஃபார்ம்னு கேட்டாலே டாக்டர் ஃபார்ம் தாங்க.
ஆமாம்.
ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அதாவது இப்ப பாத்தீங்கன்னா நம்ம கூட இப்ப வாங்கி சாப்பிட்டோம் பாருங்க, ஒன்னு பறிச்சு சாப்பிட்டோம், அந்த அளவுக்கு வந்து டேஸ்டா இருக்குது. நல்லா இயற்கை உரம் போட்டதுனாலதான் இவ்வளவு அருமையா இவ்வளவு ருசியா இருக்குது. ஆனா இது வந்து நாங்க விவசாயம் பண்ணணும்னா என்னென்ன பண்ணணும் இதுக்கு?
கண்ணு, நீங்கள் விவசாயம் பண்ணணும்னா முதல் பூமியை சரி பண்ணிக்கணும்.
ஆ பூமியை சரி பண்ணிக்கணுமாண்ணே.
அதாவது வடிகால் நல்லா வேணும்.
ம்
வடிகால் வந்து நல்லா வேணும்.
ம் சரிங்கண்ணா.
தண்ணி இருந்தும் இல்லாமலும் வரும்.
ம் ம்
கரெக்டாக வாரத்தில் ரெண்டு தண்ணி வேணும்.
ரெண்டு தண்ணி வேணுமாண்ணே?
ஆமாம், ஒரு தூணுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லிட்டர் வேணும்.
அஞ்சு லிட்ரு.
அஞ்சு லிட்டர் வேணும்.
ம்
தண்ணியே இல்லைனாலும் செத்து போயிடாது, உயிரோடு இருக்கு, பலன் கொடுக்காது.
ம் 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 ம்
மழை பெஞ்சோ இல்லை உங்களுக்கு தண்ணி வந்தோ அப்புறம் மீண்டும் அதை டெவலப் பண்ணி பலனுக்கு வந்துடும்.
ஆ ஆ ஓகேண்ணே.
அது மாதிரி தான். இப்போ நீங்கள் தண்ணி நட்டுனீங்கன்னா தண்ணி இல்லைன்னா காஞ்சி போயிடும்.
ஓ சரிங்கண்ணே.
பாக்கு நட்டுனீங்கன்னா தண்ணி இல்லைன்னா காஞ்சி போயிடும்.
ஆமாம்,
எந்த விவசாயம் பண்ணாலும் அப்படித்தான்.
அப்படிதான் அப்படிதான்,
அடுத்து தண்ணியே விடாமல் பண்ணணும்னா இந்த மாதிரி தேக்கு சவுக்கு அந்த மாதிரி இருந்தால் அது அப்படியே இருக்குது, அவ்வளோதான்.
இந்த மாரி தான். ம்
ஆனால் பணப்பயிர்னு பார்க்குற போது இது வந்து தண்ணி தேவை.
ம் தண்ணி தேவை.
ஆமாம், தண்ணி இல்லாமலும் இருக்குது.
ம்
தண்ணி இல்லைன்னா வருமானம் வராது.
வருமானம் வராது.
ஆமாம், இவ்வளோதான் இதில் இருக்கிற மேட்ரு.
ம் ம்
இப்போ எங்கள் ஓனர் வந்து லண்டனில் இருக்கிறார்.
ம் சரிங்கண்ணே.
எங்கள் ஓனருடைய சன், ஆமாம், சபரீசன் பேர்.
ஆ சன்னு. ம் ஆமாம். ம் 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 அவங்களுக்கு தான்.
அவர் அங்கே லண்டனில் இருக்கிறார். முழு பொறுப்பும் அவரு தான். அவர் தான் அவர் கைடில் தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம் நீங்கள் பண்ணிட்டீங்களாண்ணே?
ஆமாம், அவர் என்ன சொல்கிறாரோ அவர் சொல்கிறத பொறுத்து இங்கே என்ன சூழ்நிலை நடக்குதோ அதை பொறுத்து நாங்கள் ரெண்டு பேரும் கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபார்ம் போ போயிட்டு இருக்குது.
சரி. ம் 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 இப்போ நான் வந்தா நிறைய லைட்டு வரசுல ஒவ்வொரு செடிக்கிட்டே இருக்கு.
வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. ம் ஆமாம்.
அந்த லைட்லாம் எதுக்கு நான் நைட்ல பறிக்கிறதுக்கா?
இல்லை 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 இல்லை.
ஆ
இப்போ இந்த இந்த கல்லினுடைய தன்மை என்னென்னா, இரவில் பூத்து இரவிலேயே வாடி போகிறது.
ஆ இரவுலே பூத்து இரவுலே வாரிடும்.
ஆமாம், அதனால் அந்த வெளிச்சத்தை பார்த்தா அது பூ பூக்கும் தன்மையை அதிகப்படுத்தும்.
ஆ, அதிகப்படுத்தும்.
ஆமாம், அதுக்காக அந்த லைட்.
ம்.
ஆமாம்,
ஓ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதை வந்து ஏமாத்துறது.
ம்.
ஆ ஏமா ஏமாத்துறதுன்னு கூட வச்சுக்கலாம்.
ஏமாத்துறது கூட வச்சுக்கலாம். அதை ஏமாத்தி பகல் வர.
ஆமாம், பகல் மாதிரி ஒரு இது பண்ணி விடுறோம், அவ்வளோதான்.
ஆ ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ இதோட நாற்றுலாம் இப்போ எப்படிண்ணே எங்களுக்கு கிடைக்கும் இது விதை?
கண்ணு நீங்கள் நாற்று வேணும்னா எங்கள் ஓனரை கன்சல்ட் பண்ணணும்.
ஆ சரிங்கண்ணே.
அவர்கிட்ட பேசுனீங்கன்னா இந்த மாதிரி இவர் பேசிக்கிறாரு, இத்தனை நாற்று நீங்கள் எடுத்து கொடுத்துருங்கன்னு சொல்லுவார்.
ம் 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 ம்.
நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம்.
இப்போ நாற்று எவ்வளோ ரேட்டு வருண்ணே?
கண்ணு இப்போ நீங்கள் ஒரு பத்து நாற்று பதினஞ்சு நாற்றுனா இரநூறுவா, சரியா?
ஆ சரிங்கண்ணே.
ஒரு ஏக்கரா கணக்கில் வைக்கிறீங்கன்னு வைங்க, எண்பதுலேருந்து நூற்றி இருபது ரூபா வரைக்கும் கொடுக்குறோம்.
ம். எண்பதுலேருந்து நூற்றி இருபது ரூபா வரை.
நூற்றி இருபது, ஆமாம், கம்மியாகும்.
அதிகமாக வாங்க வாங்க கம்மியாக தான். சரி, இப்போ நாங்கள் அதை விளைய வச்சிடறோம்.
ம் ம் கண்ணு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு விவசாயத்தை பண்ணும்போது மார்க்கெட்டிங் கவனிக்கணும்.
இது வளர்ந்துருச்சுன்னா இப்போ நாங்கள் எப்படி இதை விற்கிறது? ம் ம் சரிங்க.
எந்த தொழிலாக இருந்தாலும் மார்க்கெட்டிங் கவனிச்சு தான் தொழில் பண்ணணும்.
ம் ம் சரிங்கண்ணே.
அதே மாதிரி நீங்கள் மார்க்கெட்டிங் எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்க.
ஆ ம்
தெரிஞ்சுட்டு இதை விளைவிச்சாச்சு, பழம் இருக்குது, மீண்டும் விற்க முடியல நம்மளால அப்படின்னா எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்களுக்கு அந்த பணம் பணத்தை அனுப்பிச்சிங்கன்னா நாங்களே வாங்கிக்குவோம்,
ம் ம் ம். பழத்தை அமைச்சா அந்த பழத்துக்குள்ள தொகையை கொடுத்துருவீங்க.
கொடுத்துருவோம்.
ஆ சரிங்கண்ணே.
ஆமாம்.
இப்போ பாத்தீங்கன்னா உங்க நீங்க இதை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு இதை மாதிரி Farm நீங்க ஆரம்பிக்கணும்னு நினைச்சா கூட அண்ணங்கிட்டே நாத்து இருக்குது.
ம் ம் ம்
அது வந்து நீங்க அதிகமா வாங்க வாங்க உங்களுக்கு கம்மியா ரேட்டு குறையும்.
ம்
நீங்க வாங்கி உங்க இதில் சாகுபடி பண்ணீங்கன்னா அதை விற்கிறதுக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்
இவங்களே வாங்கி எவ்வளவு தொகையோ அன்னைக்கு ரேட்டு என்ன தொகை விற்கிதோ அதை அப்படியே வந்து கொடுத்து இவங்களே வாங்கிப்பாங்க.
ம் ம்
எங்களுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்ணீங்க, மிகப்பெரிய நன்றி நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
இந்த டிராகன் ஃப்ரூட் ஃபார்மோட ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஐயா தான், டாக்டர். இவங்க பாத்தீங்கன்னா டாக்டர் படிச்சுட்டு ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. இப்ப வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் டிராகன் ஃப்ரூட் தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்தினது பாத்தீங்கன்னா ஐயா தான். இந்த இடத்துல விளைய வச்சு இதுனது. இப்ப இருக்கலே தமிழ்நாட்டிலே பெரிய ஃபார்ம்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா நம்பர் ஒன் பெரிய ஃபார்ம் சொன்னாலே ஐயாவோட டாக்டர் ஃபார்ம் தான். அந்த டிராகன் ஃப்ரூட்டை பொறுத்தவரை ஐயா தான் வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இவங்க இவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இவங்களோட உழைப்பால தான் இந்த இடத்துல உருவானுச்சுன்னே நம்ம சொல்லலாம். ஐயா, நீங்க ஏதாச்சும் சேனலுக்கு சொல்ல விரும்புறீங்களா ஐயா?
ஆமாம், இந்த நர்சரி நர்சரியே இம்போர்ட்டட் ஆச்சு.
ம்
என் சன்னு மே ஃபாரின்லேருந்து இங்கே அனுப்புனார்.
ம் ம்
இங்கே அனுப்பி நான் தான் ஒரு அஞ்சு ஏக்கரை ஃபஸ்ட்டில்
ம்
பண்ணினேன்.
ம் சரிங்க.
பண்ணி இன்றைக்கி ஆறு ஏழு வருஷமாக அது நடந்துகிட்டு இருக்குது.
ஓ,
அதிலிருந்து இப்போ நான் வந்து இருபது ஏக்கர் பண்ணிட்டேன்.
இருபது ஏக்கர் பண்ணிட்டீங்களா? ஆ சரிங்க.
எஸ் எஸ்டன் பண்ணிட்டேன்.
பாருங்க இரு ம் பாருங்க இருபது ஏக்கர் வந்து ஐயா பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போது
தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன்னு எதுக்கு சொன்னேன்னு இப்பயாச்சும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
வந்து இப்போது எங்களால் சப்ளை பண்ண முடியல, அவ்வளோ வாண்டடு.
ஓ
வாண்டட்.
நான் கோல்டு ஸ்டோரேஜ் கூட பண்ணி மூணு நாலு டன் கெப்பாசிட்டியில் கோல்டு ஸ்டோரேஜ் கட்டியிருக்கிறோம். ஆனால் அதில் வைக்கிறதுக்கு எங்களுக்கு நோ சான்ஸ்.
ஓ சரிங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்டாக் வந்து
டிமாண்டு
வெ
இல்லை
கம்மியா இருக்கு,
விலை விளைச்சல்.
இல்லை, அது வாண்டடு நிறைய
டிமாண்டு
கொடுத்துட்டே இருக்கோம். ஆ ம்
போயிட்டே இருக்குது. எங்களுக்கு ப பற்றாக்குறை தான் நிறையா இருக்குது.
ம்
இருபது ஏக்கர் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம், இன்னும் நிறையா பண்ண போகிறோம்.
ம். நம்ம ஐயாவோட டிராகன் ஃப்ரூட் ஃபார்மை தான் நம்ம மூணு நேரம் சுற்றி பார்த்துட்டு வந்தது.
ஐயாவோட பர்மிஷன் கேட்டு தான் நம்ம வந்து உள்ளே போக முடியும். யாரும் அப்படியே உள்ளே வர முடியாது. உங்களுக்கு வந்து வேணும், உங்களுக்கு வந்து டிராகன் ஃப்ரூட் வந்து பற்றி ஏன்னா தெரியணும், இல்லை உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா ஐயாவோட நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் கான்டாக்ட் பண்ணி ஐயா கிட்ட நீங்கள் வந்து பேசிக்கலாம்.
இதுதான் மணி பேர், இவர் தான் மேனேஜர். எல்லாம் ஆளினால் இவர் தான்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிராகன் ஃப்ரூட்டை பற்றி பார்த்தாச்சு. ஐயா தான் ஓனரு. இதை பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா அண்ணன் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேனேஜர் பார்த்துக்கிறவங்க. இவங்க இல்லாதப்ப அண்ணன் வந்து பார்த்துப்பாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை ஐயாவுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப நன்றிங்கய்யா.
நன்றி. நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்து நீங்கள் எல்லாம் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நாங்கள் இந்த மாதிரி திருடுற மாதிரிலாம் காட்டியிருந்தோம். அதை மாதிரிலாம் யாரும் ட்ரை பண்ணிடுறாங்க. நாங்கள் வந்து இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டு சும்மா அதை எடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போகணுங்கிறதுக்காக. நீங்களும் யாரும் அது மாதிரி ட்ரை பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லை, அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அண்ணனுக்கு வந்து மிகப்பெரிய நன்றி நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம் எங்கள் சேனல் சார்பாக. அண்ணா வரட்டுமாண்ணா?
நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா. அண்ணனை கான்டாக்ட் பண்ணணும்னு வச்சீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம்.